வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்
அதாவது இந்த க இதில் இந்த ஒலி ஒளியிலே சொல்லப்படக்கூடிய எந்த கருத்துக்களும் யாரையும் புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கமல்ல. Bible ஐ பற்றி இவர் Bible ஐ படித்தவர் Bible உக்கு விரோதமாக தற்சமயம் இவருடைய கருத்துக்கள் வருவதனால அதற்கு எதிராக Bible இப்படித்தான் போதிக்கிறது என்பது சொல்வதே ஒழிய வேறு எதுவுமே இல்லை. இதில் சொல்லப்படுகின்ற இந்த எஸ் எட்வர்ட் எபனேசர் என்பவர் முன்னாள் கிறிஸ்தவ போதகர் என்பது எல்லாருக்குமே தெரியும். சரி, ஓகே, இருக்கட்டும்.
ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
அதாவது வானத்தையும் பூமியையும் படைத்த ஏக இறைவன் அல்லாஹு என்ற பெயரில் என்று இவர் சொல்கிறார். அல்லாஹு என்பது யார் என்பது இவருக்கு தெரியுமா? குறைசி மதத்தில் பட்ட முன்னூற்றி எழுபது கடவுள்கள், குறைசி மதத்திலே முன்னூற்றி எழுபது கடவுள். அந்த முன்னூற்றி எழுபதிலே லாத்தா, மனாத்தா, உசா என்ற மூன்று பெண் மக்களின் அப்பாவான அல்லாஹ். எனவே குறைசிகளின் ஆராதனை கூடத்துக்கு நாம் சென்றால், அல்லனா குறைசிகள் வழிபடக்கூடிய அவர்களுடைய கோயிலுக்கு நாம் சென்றால் அல்லாஹ் யார் என்பது நமக்கு தெரியும். அந்த மதத்தில் உள்ள அதே கடவுள் இவர்களுடைய மதத்துக்கு எப்படி வந்தார்? இது அங்கிருந்து இங்கு திருடப்பட்டதா என்றால் அது அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். இவர்கள் Bible இல் உள்ள பெரும்பாலான காரியங்களை எடுத்து வைத்து அது தவறு, இது தவறு என்று இவர்கள் சொல்கிறார்கள். இவர்கள் இவர்கள் இவர் தற்போது சேர்ந்திருக்கிற மதத்தில் அவர் சென்றிருக்கிறார் என்றால் அந்த மதத்தை பற்றி தான் போதிக்க வேண்டுமே ஒழிய இன்னொரு மதத்தை இவர் கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் காரணம் Bible கிட்ட Bible இலே ஏற்கனவே சொல்ல ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார். இது வந்து ஆதியாகமம் ஒன்று ஒன்றிலே தெளிவாக இருக்கிறது. பின்பு மூவாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அதன் பிறகு ரெண்டாயிரம் வருடம் கழித்து கிபி அதாவது ஏடி ஐநூற்றி எழுபதிலே முகமது நபி பிறக்கிறார். அறுநூறு ஏடி அறுநூறுக்கு பிறகு இந்த முகமது என்பவருடைய அப்பா, அவருடைய பெயர் அப்துல்லா அப்துல்லா என்று சொல்லப்படுகிறது. இவர் ஏற்கனவே குறைசி மதத்தில் உள்ளவர். குறைசி மதத்தில் உள்ள ஒரு கடவுளை கொண்டு வந்து தனக்கும் இவர் ஒரு மதத்திலே பிரபல்யமாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்குள்ள கடவுளை பிடித்து, காரணம் அந்த அல்லாஹுக்கு வடிவம் இல்லை, அந்த அவருடைய வடிவம் கல், எனவே அவர்தான் ஏக கடவுள் என்று இவர் கொண்டு வந்தார். எனவே இது இதனுடைய முழு விவரம் என்ன என்பதை மேற்கொண்டு நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் என்பது எங்களுக்கு அல்ல, அது குறைசிகளுக்கு தான் அது போய் சேரும். காரணம் குறைசிகள் தான் அல்லாஹ்வை இன்றும் வழிபடுகிறார்கள். நீங்கள் அதிலிருந்து ஒரு கடவுளை நீங்கள் இங்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். எனவே இது வேறு யாருக்கும் அல்ல, இது கிறிஸ்தவர்களுக்கு அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எழுதப்பட்டிருக்கின்ற வசனங்களின் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இவைகளை நான் பேசுகிறேன்.
நீங்கள் முழுவதுமாக இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நேரம் அதிகமாக இருந்தாலும் சட்டங்கள் உங்களுடைய Bible இலே இருக்கிறது. இயேசுவும் அவற்றை கடைபிடிக்கும்படி உங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். தேவனாகிய கர்த்தரும் அக்கட்டளையின் முக்கியத்துவத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இப்படி இருக்க கிறிஸ்தவர்கள் கூறும் பதில் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாண கட்டளைகளை எல்லாம் சிலுவையிலே ஆணி அடித்து விட்டார். அதாவது
அதாவது இயேசு கிறிஸ்து அதாவது பிரதான க கட்டளைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை இதை தற்சமயம் கிறிஸ்தவர்கள் பின்பற்றவில்லை என்று இவர் சொல்கிறார். அது எப்படி என்றால், இயேசு இந்த பத்து கட்டளைகள் வந்து மிக கடுமையானது. எனவே அந்த கடுமையான சட்டங்களுடைய எல்லாவற்றையுமே சுருக்கமாகத்தான் இங்கே Bible இலே என்ன என்ன சொல்லியிருக்கிறது என்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாய். அன்பு இருந்தால் எல்லாமே சரியாக போகும். அதற்கு முன்பு இன்னும் இருக்கிறது, உன் தேவனாகிய கடவுளிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு சிந்தையோடும் உன் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டுள்ளது. இது வந்து இவர்களுக்கு நன்றாகவே தெரியும்.
இவர் சிலுவையிலே மரணிக்கும் போது,
சரி,
இவர் இவர் சிலுவையிலே தொங்கும் போது அந்த நியாயப்பிரமாண கட்டளையையும் சேர்த்து ஆணி அடித்து தொங்க விட்டு விட்டார். இனிமேல் நாங்கள் நியாயப்பிரமாண கட்டளைகளை ஆசரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கிறிஸ்தவர்கள் பெரும்பாலானோர் கூறுகின்றனர். நான் கேட்கின்றேன்,
அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருமே நியாயப்பிரமாணங்களை பின்பற்றுகிறார்கள். அதாவது கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கிறிஸ்துவானவர் எங்களுக்காக ரெண்டு கட்டளைகளை பிரதானமாக தந்துள்ளார். ஒன்று வந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அடுத்தபடியாக அதற்கு முன்பாகவே என்ன சொல்கிறது என்றால், உன் தேவனாகிய கடவுளிடத்தில் உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மா உன் பலத்தோடும் முழு சிந்தையோடு அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த எபனேசர் என்பவருக்கு நன்றாக தெரியும். ஓகே,
இயேசு எங்கேயாவது எவ்விடத்திலாவது நான் நியாயப்பிரமாண கட்டளைகளை சிலுவையிலே ஆணி அடித்து அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் என்று எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? தன்னை சிலுவையிலே ஆணி அடித்து விடுவார்கள் என்று கேள்விப்படும்போதே அவர் பயந்து நடுங்கி தேவனாகிய கர்த்தரிடத்திலே அடைக்கலம் தேடினதாய்
இல்லைங்க, எந்த இடத்துலையுமே அவர் என்ன செய்தார்னா, கெத்செமனே தோட்டத்தில் நீங்கள் பா பார்க்கும்போது அவர் ஜெபித்து வரும்போது அவரை பிடிப்பதற்கு ஆட்கள் வருகிறார்கள். யாரை தேடுகிறீர்கள் என்று அவரே கேட்டிருக்கிறார். யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்ட மாத்திரத்திலே பிடிக்க வந்த போர் செய்கிறவர்கள் என்ன பின்னால் பின்னிட்டு கீழே விழுந்திருக்கிறார்கள் என்பது கூட Bible இருக்கிறது. இவருக்கு நன்றாகவே தெரியும். இவர் வேணுமென்றே என்ன செய்கிறார், இப்படி இல்லாதது இப்படி பொய்களை பரப்புவதிலே இவர்கள் கில்லாடிகள். எனவே இவர் பொய் சொல்வதை எல்லாரும் கேளுங்கள்.
Bible கூறுகிறது. இப்படி இருக்க இயேசு நியாயப்பிரமாணங்களை எல்லாம் நான் சிலுவையிலே அறையப் போகிறேன் என்று சொன்னதாக Bible இலே எந்த இடத்திலும் ஆதாரம் இல்லை.
எந்த இடத்துல ஆதாரம் வேணும்? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்கு தான் வந்தேன் என்று தெளிவாக இருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? நியாயப்பிரமாணங்களை அழிப்பதற்காக அல்ல, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும். தன்னிடத்தில் நித்திய ஜீவனை கேட்டு வந்த வாலிபனிடத்தில் நான் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து உள்ளேன் என்று அவன் சொல்லும்போது கூட, இன்னும் உன்னிடத்தில் ஒன்று குறை இருக்க, உன்னிடத்தில் உள்ளதை விற்று தரித்திரன் கொடு என்று சொல்லியிருக்கிறார். அதை அதை கூடவே தான் இன்னுமா நாம் பார்க்கும்போது கலாத்தியர் இன்னும் மத்தேயு பத்தொன்பது ப பத்தொன்பதிலும் கூட உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் இதை சொல்லப்பட்டுள்ளது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று தெளிவாக இருக்கிறது. இதை நீங்கள் மறந்து விட்டீர்களா என்பதுதான் கேள்வி.
ஒருவன் இயேசுவிடத்திலே வருகின்றான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
மத்தேயு பத்தொன்பது பதினாறு பதினேழு வசனங்கள். அப்பொழுது ஒருவன் வந்து இயேசுவை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு இயேசு, நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்? தேவன்
ஓ ஒரு ஒரு மனுஷன் வந்து நல்லதை சொல்லும்போது நல்லவன் என்று சொல்வதில் உங்களுக்கு என்ன மன வருத்தம்? அவர் தான் நீ என்ன நல்ல போதகரை என்று அவர் கேட்டுள்ளார். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு, இதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வர வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்ன நல்லவன் என்று சொல்வார், தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை. இதில் என்ன பிரச்சனை இருக்குது? இயேசு கிறிஸ்துவை பார்த்து இந்த மனிதன் கேட்கிறார், நல்ல போதகரே என்று கேட்கிறார். அப்போ நல்ல போதகரே என்றால் இப்போ நீ இது என்ன என்று உங்களுக்கே தெரியும். அப்போ நல்ல போதகரிடம் இவர் என்ன, நீ என்ன நல்லவன் என்று சொல்ல தேவன் ஒருவர். சரிதான், இவர் வந்து மனிதனாக தன்னை காண்பித்தார், அது அவ்வளோதான். தன்னை தேவன் என்று அவர் எந்த இடத்திலையுமே சொல்லவில்லை, நீங்கள் சொல்லது போல. காரணம், அவர் அப்படிப்பட்ட புகழ்ச்சி விரும்பவும் இல்லை. நியாயப்பிரமாணங்களை அவர் நிறைவேற்றினார் என்பதுதான் உண்மை. நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினால் மனிதன் வாழ்வதற்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் அவர் நிறைவேற்றி கொடுத்தார். ஏன்னா அப்படி இருக்கும்போது தான் கிறிஸ்துவை பின்பற்றினவர் கிறிஸ்துவுடன் அழைக்கப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும்.
ஒருவர் தவிர நல்ல
தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. நீ ஜீவனில் பிழைப்பான் இயேசு கூறுகிறார். மோசேயின் மூலமாக இஸ்ரவேலருக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்துவிட்டு தேவனாகிய கர்த்தர்
ஆ மோசே மூலமாக இஸ்ரவேலருக்கு நியாயப்பிரமாணம் கொடுத்தார் என்று இருக்கிறது. நீ நீங்கள் அதை பார்க்கும், நீங்கள் மோ அதாவது நாம் மோசேயை அழைத்த போது முகமது நீர் அங்கே இருந்தீரா என்றால் முகமது அங்கே இல்லை. இதை நீங்கள் எங்கே படிக்க வேண்டும் என்றால் கசஸ் இருபத்தெட்டு நாற்பத்தாறு கசஸ் இருபத்தெட்டு நாற்பத்தாறு படிக்கும்போது நாம் மோசேயை அழைத்த போது முகமது நீர் அங்கே இருந்தீரா என்றால் முகமது இல்லவே இல்லை. அப்போ முகமது நபிக்கும் இந்த Bible இல் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவுக்கும் இதிலே சொல்லப்படுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் யெகோவா தேவனுக்கும் இந்த முகமதுக்கும் எந்த விதமான கடுகளவு கூட சம்பந்தம் இல்லை என்பதை நன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
அவர்களுக்கு கட்டளையிட்டுச் சொன்னது என்னவென்றால்,
கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து என் நியாயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். அவைகளின்படி செய்கிற மனுஷன் அவைகளால் பிழைப்பான்.
என் கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து என்
நம்ம இதில் இதில் என்ன பிரச்சனை இருக்குது? என் கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து கட்டளைகளை நிறைவேற்றுகிறவன் நிறைவேற்றுகிறவன் சிறந்தவன் என்று தான் அதில் சொல்லியிருக்கிற கட்டளை நிறைவே
நியாயப்பிரமாணங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். அவைகளை செய்கின்ற மனுஷன், அவைகளை பின்பற்றி நடக்கின்ற மனுஷன் அவைகளால் பிழைப்பான். அந்த நியாயப்பிரமாணத்தால் தான் அவன் பிழைப்பான்
அவன் சரிதானே? நியாயப்பிரமாணத்தை பின்பற்றுகிறவன் கடவுளை அறிந்தது. இனி என்ன சொல்ல போனால் வேத வசனங்களை கொலை செய்யாதிருப்பாக என்று சொல்லப்பட்டுள்ளது, களவு செய்யக்கூடாது என்று சொல்லி, விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவ போல பிறனிடத்திலும் அன்பு கூறும் தேவனாகிய கர்த்தர் ஒருவர். இதுதான் நியாயப்பிரமாணத்தை நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும் பிழைப்பான் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறது. அப்போ புதிய ஏற்பாட்டின் காலத்திலே திரும்ப என்ன சொல்லி சொல்லியிருக்கிறது என்றால், அந்த புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து ரெண்டு கட்டளைகளை பிரதானம். தேவனை கடவுளிடத்தில் தேவனாய் கடவுளிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் பலத்தோடும் சிந்தையோடு அன்பு கூறுன்னு சொல்லியிருக்கு. அடுத்தது என்னென்ன, உன்னிடத்தில் அன்பு கூறுவ போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இந்த ரெண்டையுமே அவன் சரியாக அவன் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக நியாயப்பிரமாணம் அதற்குள் அடங்கும் என்பதுதான் இதனுடைய சுருக்கமான கருத்து. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
என்று தேவனாகிய கர்த்தர் சொல்கின்றார். சரி, இயேசுவுக்கு பிறகு இயேசுவினுடைய சீஷர் நியாயப்பிரமாணத்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டாரா? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணங்களை சிலுவையிலே ஆணி அடித்து விட்டதாக இருந்திருந்தால் இயேசுவின் சீஷர் அதை பின்பற்றியிருக்க வேண்டும். ஆனால் இயேசுவின் சீஷர் அதை பின்பற்றவில்லை. யாக்கோபு என்ன சொல்கிறார்
எங்கே இயேசுவின் சீசர்கள் அதை பின்பற்றவில்லை? யாக்கோபு என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கேளுங்க.
என்றால்,
யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எப்படி ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் எல்லாவற்றிலும் குற்றவாளியாக இருப்பான்.
ஒருவன் நியாயப்பிரமாணம்
சரிதானே? நியாயப்பிரமாணத்தில் அதாவது எல்லாம் க கடைப்பிடித்து அதை ஒன்றே தவறுனா தவறு தான். அதனால தான் கிறிஸ்து என்ன சொன்னாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு உன் முழு உன் முழு சிந்தையோடு அன்பு கூறுவாய், உன்னிடத்தில் அன்பு கூறுவாய், பிறனிடத்தில் அன்பு கூறுவாய். இந்த ரெண்டும் என்ன செய்யணும்னா கரெக்டாக இதை பின்பற்றும் போது அவன் நியாயப்பிரமாணத்தை தெளிவாக பின்பற்றுகிறான் என்பதுதான் அர்த்தம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
முழுவதையும் கை கொண்டிருந்தும் அது ஒன்றிலே தவறி இருப்பானாகில் அவன் முற்றிலும் சாட்சி கூறுகிறார். இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை குறித்து சாட்சி கூறுகிறார். இயேசு எவ்வாறு சொல்கிறார் என்பதை பாருங்கள்.
மத்தேயு ஐந்து பதினேழு பதினெட்டு வசனங்கள். நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்கதரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள்.
சரிதானே? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி இருக்கிறான். எப்படின்னா பத்து கற்பனைகளை சுருக்கமாக ரெண்டு வா ரெண்டு கற்பனைகள், அதில் எந்த இதுவுமே ஒளிந்து போகாது. என்னது? லூக்கா ப பத்து இருபத்தேழில் சொன்னப்போ உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலும் உன் அன்பு கூறுவது போல உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறுன்னு சொல்லியிருக்கு. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக சொல்லியிருக்கக்கூடிய வசனம் இது. வந்து மத்தேயு பத்தொன்பது பத்தொன்பதுல நீங்கள் இதை தெளிவாக பார்க்கலாம். ஓகே,
அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறது ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு.
நியாயப்பிரமாணம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அவசியமானது, அவசியமான சட்டம் என்று புரிந்து கொள்ளும் வகையில் Bible இல் வசனங்கள் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் அதை புறக்கணித்து விட்டார்கள்.
எங்கே புறக்கணித்திரு? ஒன்றும் புறக்கணிக்கவில்லை. கிறிஸ்து எங்களுக்கு ரெண்டு கற்பனைகளை தெளிவாக தந்துள்ள அந்த கற்பனையின்படி இருக்கிறோம். அதே நேரத்தில் கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாடை உபயோகிக்கிறார்கள், பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் நாங்கள் உபயோகிக்கிறோம். இதன்படி நாங்கள் தெளிவாக கடைபிடித்து இருக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லா மதத்திலும் அவர்களுடைய மதத்தினுடைய கோட்பாடுகளை பின்பற்றவர்கள் பின்பற்றாதவர்கள் இருக்கு இருக்கிறார்கள் என்பது உண்மைதான், இல்லை என்று இல்லை. அதே நேரத்தில் உண்மையான ஒரு கிறிஸ்தவன் Bible ஐ பின்பற்றுகிறவன், Bible ஐ தெளிவாக கே படித்து புரிந்து அவருடைய போதகத்தை கேட்டு தெளிவாக இருக்கிறவன் இருக்கத்தான் செய்கிறார் என்பதை ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
ஏன் என்று கேட்டால் அந்த நியாயப்பிரமாண சட்டங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஆணி அடித்து விட்டார், அதை குழியிலே போட்டு புதைத்து விட்டார் என்று வேடிக்கையான ஒரு
அப்படி ஒரு குழியில போட்டு போச்சாருன்னு எல்லாம் சொல்லுது உங்க இதுங்க. அதாவது அதாவது இஸ்லாத்தை ஏற்காத வரைக்கும் அவனோடு போரிடுங்கள் என்று உங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரே, அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு பேச்சை உருவாக்க அளவுக்கு பேசக்கூடியதான் உங்களுடைய போதனை. அதாவது நீங்கள் அவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும், கடுமையாக இருப்பதை அவர்கள் உணரும் மட்டும் அவர்களிடம் போரிடுங்கள் என்று சொல்லி, அதே போல தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க இப்போ பேசுகிறீங்க. அதாவது எங் எங்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு கடுமையான ஒரு விமர்சன வார்த்தை வரணும், அதற்காக நீங்கள் என்ன செய்ய இப்படி வன்மமான வார்த்தைகளை கக்குவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
கற்பனையான கதை சொல்வார்கள். இந்த வேடிக்கையான கற்பனையான கதையை இவர்கள் மனதிலே புகுத்தியவர் யார் என்றால் பவுல் என்கிற ஒரு மனிதன். இந்த பவுல் என்பவர் இயேசுவை அறிந்திராதவர். இவர் இயேசுவும் இவரை அறியாதவர். இவர் இயேசுடைய சீஷரும் இல்லை, சீஷர்களுக்கும் நெருக்கமானவர் இல்லை. இவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட செய்திகளை அவருடைய வினோதமான பிறப்பை
ம் எங்கெங்க இவர் என்ன சொல்றாரு? பவுலுக்கு இயேசுவை தெரியாத, இயேசுவுக்கும் பவுலை தெரியாதான். அப்படின்னா அங்கே ஒருத்தர் பர்த்தலேம் என்பவர் அந்த ஒரு மனிதன் வந்து அத்தி மரத்துக்கு கீழே இருந்தார்.
உன்னை நான் அத்திமரத்தில் இருக்கும்போதே கண்டுபிடித்தேன் என்று இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார். அது கூட இவருக்கு தெரியாத. இவர் வந்து நியாயப்பிரமாணங்களை மீ இந்த பவுல் என்பவர் நியாயப்பிரமாணங்களை மிகவும் தெளிவாக கற்று தேர்ந்து, அதாவது கமாலியேல் என்பவருடைய பாத பாதத்தில் இருந்து வளர்ந்தவர். அதாவது அவருடைய ஆன்மீக போதனைகளை தெளிவாக ஏற்றவர். நியாயப்பிரமாணத்தை இவர் தெளிவாக இருந்த காரணத்தினால்தான் இவர் என்ன செய்தார்னா, யூத மதத்தில் பட்ட பிறந்த இயேசு கிறிஸ்துவை இவர் ஏற்க ம ஏற்க மனமில்லாமல் இவர் நியாயப்பிரமாணத்துக்கு நேராக ஓடின காரணத்தினால் கிறிஸ்து அவரை வழியிலே சந்தித்தார் என்று Bible தெளிவாக சொல்கிறது. புதிய ஏற்பாடிலே அப்போஸ்தலர் பகுதியிலே இதை நீங்கள் பார்க்கும்போது பவுலுடைய போதனை கிறிஸ்தவத்துக்கு மிகவும் தெளிவாக அடிப்படை வேறுபட்டுவதாக இருந்ததை இருந்ததுதான். அதாவது கிறிஸ்துவை பின்பற்றின கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்துவை பின்பற்றினவர்கள் கிறிஸ்தவர்கள். இவர் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய இயேசு கிறிஸ்துவினால் தொடப்பட்டார், நீ யார் என கேட்க அப்பொழுது இவர் வழியிலே கீழே விழுகிறார். அதாவது கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துவதற்காக அரசாங்கத்திலிருந்து அனுமதி பெற்று இவர் போகிறார். அதாவது அந்த ஸ்தேவான் என்பவரை கொலை செய்வதற்காக இவரும் அனுமதி வாங்கியிருந்தார் என்பதுதான் க கருத்து. இவரும் துன்பப்படுத்துவதற்காக இவர் போகும்போது வழியிலே இயேசு கிறிஸ்து இவரை சந்திக்கிறார். இவர் பார்வை இல்லாதவனாய் மூன்று நாள் இருக்கிறார். அப்போது நீ யார் என்று கேட்கும்போது நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று அவர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தேவையில்லாத ஒரு பொய் கதைகளை இங்கு புரட்டுகிறார் என்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
அவர் மக்கள் மத்தியிலே பிரபலமாக இருக்கிறார், பரிச்சயமானவராக இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட பவுல் மேலும் இவர் நடத்திய அற்புத அதிசயங்கள் எல்லாம் ஏராளம், அது மக்களை வியக்க வைக்கிறது, திகைக்க வைக்கிறது என்று நினைத்த இவர்
அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை இவருக்கு கடைசியாக புரிகிறது. இவர் அதை நன்றாக தெரிந்து கொள்கிறார். இவர் உங்களுடைய தலைவரும் கூட ஒரு மதத்தை உருவாக்கி பிரபலமாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு தோராவையும் இஞ்சிலையும் காப்பியடித்து இதில் உள்ள சில வசனங்களை சேர்த்தும் அடித்தும் திரித்தும் கிட்ட, அதாவது சொல்லப்போனால் ஆறு ஆறாய ஆறாயிரம் அதாவது ஆறு அறுபதனாயிரம் முதல் சில லட்சங்கள் வரைக்கும் ஹதீஸ்கள் இருந்தபோது ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து ஹதீஸ்கள் மட்டுமே இப்போது நிலுவையில் இருக்கிறது. மீதி உள்ளதெல்லாம் எங்கே என்று கேட்டால் உஸ்மான் காலத்திலே பல குரானிய ஆயத்துக்கள் எரிக்கப்பட்டது. அப்படின்னா எரிக்கப்பட்ட ஆயத்துக்கள் எங்கே என்று கேட்டால் இவரால் சொல்ல முடியுமா? அதாவது இவருடைய தலைவர் வந்து அரபி சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இவர் என்ன செய்தார், அனுப்பப்பட்டார் என்றுதான் தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதாவது இவருக்கு முன் வேத அதாவது சூரா அல் சபா முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலிலே இவர்களுக்கு முன் இவர்கள் ஓதக்கூடிய வேதம் கொடுக்கப்படவில்லை. அது யாருக்கென்றால் அரபியர்களுக்காக இவர்களுக்கு முன்பு இவர்கள் ஓதக்கூடிய வேதம் கொடுக்கப்படவில்லை என்று தெளிவாக இருக்கிறது. இன்னும் கிறிஸ்துவை ஏற்றவரை உயர்த்துவதாக சூரா மூன்று ஐம்பத்தி ஐந்து, சூரா குரான் மூன்று குரான் மூன்று ஐம்பத்தி ஐந்து பாருங்க. இயேசுவை ஏற்றவரை உயர்த்துவதாக அல்லாஹ் சொன்னதாக அங்கேயும் ஒரு ஆயத்து இருக்கிறது. இன்னுமாய் குரான் மூணு ஐம்பத்தாறு, நிராகரிப்போரை இவ்வுலகிலும் மறுமையிலும் கடினமான வேதனை கொண்டு அவர்களை வேதனை செய்ய அவர்களுக்கு உதவி செய்வார் யாரும் இருக்க மாட்டார்கள் அதாவது என்று அவர்களை பற்றி, அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றவர்களை பற்றி என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று குரான் மூணு ஐம்பத்தாறை படியுங்கள். இன்னும் சொல்லப்போனால் குரான் ஐம்பத்தேழு இருபத்தேழு, மரியமின் மகன் ஈசாவை கொடுத்து அவர்களுக்கு இஞ்சிலையும் கொடுத்து அவர்களை பின்பற்றுவோர் உள்ளத்தில் கருணையும் பரிவையும் உருவாக்கினோம் என்று தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் தவறு செய்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் நல்ல மனநிலையில் உடையவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்கேயும் டைம் பாம்பெல்லாம் கட்டிவிட்டு எங்கேயும் கோ கோயிலிலே தொழுகை நடக்கும்போது அந்த இடத்திலே போய் துன்பப்படுத்துவதற்காக அவர்கள் யாரும் செய்யவில்லை. புல்வாமா தாக்குதல் நடத்துவதற்காக யாரும் போகவில்லை என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரான் ஐம்பத்தி ஏழு இருபத்தேழு, மரியமின் மரியமின் மகன் ஈசாவை கொடுத்து அவர்களுக்கு இஞ்சிலையும் கொடுத்து அவர்களை பின்பற்றுவோர் உள்ளத்தில் கருணையும் பரிவையும் கிருபையும் உண்டாக்கு உண்டாக்கினோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது யாருக்கு சொல்லப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவரை வைத்து ஒரு மதத்தை ஸ்தாபிக்க ஆரம்பித்தார். அவர் ஸ்தாபித்த மதம் தான் கிறிஸ்தவம். இந்த கிறிஸ்தவ மதத்திலே நியாயப்பிரமாண சட்டங்களை கொண்டு வந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு இஸ்ரவேலரின் வேதபாரகர் நியாயசாஸ்திரிகள் வேண்டும். இஸ்ரவேலரின் வேதபாரகர் நியாயசாஸ்திரிகள் ஆசாரியர் பிரதான ஆசாரியர் இல்லாமல் இந்த நியாயப்பிரமாண சட்டங்களை நிறைவேற்ற முடியாது. ஆனால் இவர் என்ன கொள்கையில்
இல்லைங்க, அதாவது அது யூத குலத்தோட முடிந்து விட்டது. கிறிஸ்துவனுடைய காலம் என்பது வேறு. அதற்கு நியாயப்பிர அதாவது நியாயப்பிரமாணத்தினுடைய சட்டத்திட்டங்களை மீறுகின்றவர்களை தான் அவர் என்ன செய்தார்னா தேவாலயத்தில் என்ன செய்தார், புறா இருப்பவர்களையும் இதை செய்தவர்களையும் சாட்டை கொண்டு அடித்து விரட்டினார் என்று Bible தெளிவாக இருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்திற்கு புறம்பானவர் அல்ல, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினவர் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது.
இந்த மதத்தை கிறிஸ்துவ மதத்தை ஆரம்பித்தார் என்றால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டு உயிர்த்தெழுந்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்ற கொள்கையில் அந்த கிறிஸ்தவத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் யூதருடைய கொள்கை என்னவென்றால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து விட்டார், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழவில்லை, அவர் நாங்கள் அறிந்தது இயேசுதான், அவர் இறந்து போய்விட்டார் என்று.
அதாவது அப்படியானால் நீங்கள் சொல்கின்றபடி ஈசா அலை இஸ்லாம் அவர்களை உலகத்துக்கு கொடுத்தேன், உன்னை உன்னை மரிக்க செய்வேன், உன்னை என்ன அளவில் உயரவும் செய்வேன் என்று சொல்லப்பட்டுள்ளதே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இது உங்களுக்கு பொய்யாக தெரியவில்லையா? எனவே நீங்கள் தெளிவாக உங்கள் வேதத்தை தெளிவாக படித்து, நீங்கள் இருக்கின்ற வேதத்திலே நீங்கள் இப்போது எந்த மதத்திலே வந்திருக்கிறீர்களோ அந்த மதத்திற்காக நீங்கள் என்ன செய்யுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. நீங்கள் இன்னொரு மதத்தில் உள்ள ஒரு புஸ்தகத்தை எடுத்து வைத்து அதில் உள்ள புஸ்தகத்துக்கு விரோதமாக நீங்கள் பேசி உங்களுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை உருவாக்கக்கூடாது என்று நாங்கள் தெளிவாக சொல்கிறோம்.
யூதர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அந்த யூதருடைய பிரதான ஆசாரியர் வேத பாடகரையும் நியாயப்பிரமாணமே வேண்டாம், அதை நீங்கள் கடைபிடிக்கவே வேண்டாம் என்று சொன்னால் மிகவும் லேசான மார்க்கமாக தானே மக்களுக்கு இருக்கும். அது எல்லாருக்கும் பிடித்துக் கொள்ளும் அல்லவா? அவ்வப்போது குற்றங்களுக்கும் தண்டனைகளுக்கு நாம்
இல்லைங்க, நியாயப்பிரமாணத்தை நிறைவு நியாயப்பிரமாண சட்டத்தை விட கிறிஸ்துவனுடைய பிரமாணம் மிக கடுமையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நியாயப்பிரமாணத்தினுடைய பிரச்சனை ப- படி அந்த காலத்திலே ஒரு ஆட்டையாவது மாட்டையாவது அல்லது புறா குஞ்சுகளாவது அவர்கள் பலி கொடுத்து அதிலிருந்து விமோசனம் பெற்று கொண்டார்கள் என்றுதான் அஹ், பழைய ஏற்பாட்டு அஹ், தெளிவாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தின்படி யாரும் எந்த விதமான அஹ், உயிர் பலியும் கொடுக்க வேண்டாம். கிறிஸ்துவே தங்களுக்காக சிலுவையில் மரித்தார், அவர் மரித்தார் என்பதை ஏற்று வாழ வேண்டும் என்பதுதான் பைபிளுடைய போதனை. ஆகவே நியாயப்பிரமாணத்தின் போதனை க விட மிக கடுமையானது கிறிஸ்துவனுடைய போதனை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பலி செலுத்திக் கொண்டு நியாயப்பிரமாணத்தின் கட்டளைப்படி ஒரு மனிதன் நடப்பது என்பது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தானே. நியாயப்பிரமாணமே இல்லை என்றால் அது ரொம்ப ஈஸியாக இருக்குமே. ஆகவே பவுலின் மார்க்கமாகிய கிறிஸ்துவத்திலே ஏராளமானோர் கூட்டம் கூட்டமாக சேர ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ரோமர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பவுல் கூறுகிறார், நியாயப்பிரமாணம் கோபாக்கினை உண்டாக்குகிறது, நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை.
நியாயப்பிரமாணம் கோபாக்கினை
சரிதானங்க? நியாயப்பிரமாணம் கோபாக்கினை உண்டாக்குறது என்றால் இஸ்லாமிய நாடுகளிலே வந்து நியாயப்பிரமாண சட்டங்கள், அதாவது இஸ்லாமிய சட்டத்துக்கு விரோதமாக ஒரு மனிதன் நடந்து கொண்டால் அவனுடைய அஹ், அந்த அதனால் அந்த சட்டத்தை உருவாக்கின்ற நாட்டினுடைய தலைவர்களுக்கு கோபம் வருகிறது அல்லவா? என்ன செய்கிறார்கள்? உடனே தூக்கு இது சட்டம் நிறைவேற்றப்படுகிறது அல்லவா? இந்தியாவிலே அப்படி ஒரு க- அப்ப- அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் இருக்கக்கூடிய அஹ், நீங்கள் இருக்கக்கூடிய இந்த நாடு அல்ல நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே, இந்தியாவிலே, அஹ், தமிழகத்திலே, கே- அல்லனா இது இந்தியாவினுடைய எந்த ஒரு ஸ்டேட்லேயுமே ஒரு கொடுமையான சட்டம் இயற்றப்படவில்லை என்பதுதான் தெரியும். அதாவது நியாயப்பிரமாணம் கோபாக்கினை உருவாக்குறது என்றால் கோபாக்கினையே அதை எங்கு ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். கிறிஸ்துவனுடைய போதனை வந்து அஹ், அப்படியே இல்லை, அவர் மரித்தார் என்பதை ஏற்றுக்கொண்டாலே அவர்களுக்கு ரட்சிப்பு என்று Bible தெளிவாக சொல்கிறது.
உண்டாக்குகிறதா? நியாயப்பிரமாணம் இல்லையே, மீறுதல் இல்லை. மீறுதலே கிடையாது. நியாயப்பிரமாணம் இருக்கிறதுனால தானே அது மீறுகிறோம் என்ற ஒரு குற்ற உணர்ச்சி மனிதர்கள் இருக்கிறது. அது நியாயப்பிரமாணம் இல்லைன்னா அது மீறுதல் இல்லை. அந்த நியாயப்பிரமாணம் மக்களுக்கு கோபத்தை உண்டாக்குகிறது என்ற ஒரு கான்செப்டை கொடுக்கிறார் அவங்களுக்கு.
இல்லை, நியாயப்பிரமாணம் கோபத்தை உண்டாக்குறது என்பது உ- உங்களுக்கு நீங்கள் தற்போது பின்பற்றி இருக்கிறீர்களே மதம், அந்த மதத்தை எந்தெந்த நாடெல்லாம் இருக்கிறதோ அந்த நாட்டுகளெல்லாம் அவருடைய சட்டத்தை நியாயப்பிரமாணத்தை மீறுபவர்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்று அஹ், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அது அதை விட்டு ஆனால் கிறிஸ்தவத்தில் அப்படி இல்லை. நியாயப்பிரமாணத்தை அஹ், கிறிஸ்து நிறைவேற்றி விட்டார். எனவே கிறிஸ்துவனிடத்திலே தினமும் மன்னிப்புக்கு அஹ், கிறிஸ்தவ தவறு செய்கிறவன் கிறிஸ்தவத்திலே இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிப்பு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் Bible இனுடைய வாக்கு.
இது எப்படி இருக்கிறதுனால் நரகம் ஒன்று இல்லை என்றால் மீறுதல் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிற மாதிரி. நரகமே தேவையில்லை, நரகமே வேண்டாம். ஏன்னா நியாயப்பிரமாணம் ஒன்று இருக்கும் என்றால் தான் நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று இருக்கும். அதன்படி நியாயம் விசாரிக்கப்படும். நியாயப்பிரமாணமே இல்லைன்னா நியாய தீர்ப்பு நாள் எப்படி இருக்கும்? நியாயப்பிரமாண சட்டங்கள் இருந்தால் தானே ஒரு மனிதன் எந்த அளவாய் அந்த நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி இருக்கிறான் என்பதை டேலி பண்ணி அந்த சட்டங்களின்படி நடந்தானா என்று நியாயப்பிரமாணத்தின்படி தீர்ப்பளிக்க முடியும்.
நியாயப்பிரமாணத்தின்படி நடந்தால் அவனுக்கு டேலி பண்ணின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது உங்கள் உங்கள் நாட்டில் தான் நியாயப்பிரமாணத்தின் சட்டத்தினுடைய தினமும் கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் கிறிஸ்துவனுடைய போதனை அப்படி கிடையாது. கிறிஸ்து மரித்தார் என்று தன்னை விசுவாசித்து பாவ அறிக்கை செய்து அவன் மீட்பு பெறுவதற்கு சுலபமான வழி இயேசு கிறிஸ்து என்று Bible தெளிவாக போதுகிறார். நீங்கள் சொல்லுகின்றது போல மிக கடுமையான சட்டம் கிறிஸ்துவனுடைய சட்டம் அல்ல. நியாயப்பிரமாணத்தை விட கடுமையான சட்டம் கிறிஸ்தவத்தினுடைய போதனை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவிக்கிறேன்.
Bible என்னன்னா, நியாயப்பிரமாணமே இல்லைன்னா எப்படிங்க தீர்ப்பளிக்கிறது? அப்படின்றால் ஓபன் டு ஆல், எல்லாருக்குமே சொர்க்கம். அதனால இன்னைக்கு கிறிஸ்தவம் வந்து கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறது. நாம எல்லாருமே சொர்க்கவாசிகள். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த அமெரிக்கா, லண்டன்ல எல்லாருமே அந்த கிறிஸ்தவ நாடு.
எங்கே எல்லாருக்குமே கிறிஸ்தவ மோட்சம்னு சொல்லிட்டு எங்கெங்கே இருக்குது? Bible இல் ஒரு இடத்துலையுமே இல்லை. உங்கள் இதில் தான் இருக்குது. அதாவது நரகம், அதாவது நீங்கள் கட்டாய நரகத்துக்கு போவீர்கள் என்று தெளிவாக ஆதார வசனம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? அது தெளிவாக வேண்டுமென்றால் அதை சொல்கிறோம்.
உலகத்திலே கலாச்சார சீரழிவையும் ஒழுக்க கேடுகளையும் விபச்சாரங்களையும் ஓரின சேர்க்கைகளையும் கேவலமாக உலக நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இல்லாமல் உலக மக்களை
எங்க ஆப்கானிஸ்தானில் இந்த இங்கேருந்து நிறைய மக்கள் அங்கே கொண்டு போகிறாங்களே ஆப்கானிஸ்தானத்துக்கு, அது எங்கே?
அழிவை நோக்கி எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்ற உலக கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போகும் என்றால் அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்கிறேன்.
அப்படியா? சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு மனைவிகளும் எழுபத்தி ரெண்டு கணவர்களும் கிடைப்பார்கள் என்று இஸ்லாமிய சொர்க்கம் தான் சொல்கிறது. Bible சொர்க்கம், Bible இல் உள்ள சொர்க்கம் அப்படி சொல்லலை. அதனால் நீங்கள் என்ன செய்ய, இஸ்லா சொர்க்கத்தை பற்றி நீங்கள் பேசும்போது உங்கள் மதத்தினுடைய சொர்க்கம் என்ன சொல்கிறது? மது பல ரசார்கள் ஓடும் என்று சொல்லியிருக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அப்படியானால் ஒரு மனிதனுக்கு எழுபத்தி ரெண்டு மனைவிகள் என்றால் அதே போல் அதே பெண்ணுக்கும் எழுபத்தி ரெண்டு கணவர்கள் கொடுப்பார் என்று அங்கே இருக்கிறது என்றால், அப்படியானால் யார் யாருக்கு எத்தனை கணவன், யார் யாருடைய நிலைமைகள் என்ன, இதை கொஞ்சமாக சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நீங்கள் அறிவுறுத்தப்படுகிறீர்கள்.